சும்மா மக்கள்கிட்ட வந்து பொய் பேசிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்க வேலை வச்சுக்கிற கூடாது. மதுரை மேற்கு தொகுதிக்குட்பட்ட வார்டு அறுபத்தி மூன்று முல்லை பெரியாறு கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழ் மெயின் குழாய்களை மெயின் சாலையில் பதிக்காமல் அவர்களின் வசதிக்கேற்ப ஒப்பந்தக்காரர்கள் இரவு நேரத்தில் தெருக்களின் குறுக்கே வீடுகளின் முன்பு பைப்புகளை பதித்துவிட்டு சென்று விட்டதாகவும் அந்த குழாயை மெயின் வீதியில் பதியுங்கள் என்று அந்த பகுதி மக்கள் கூறியதற்கு இங்குதான் பதிப்போம், இதற்கு நீங்கள் ஒத்துழைக்கவில்லை என்றால் உங்களுக்கு குடிநீர் வழங்க முடியாது என்று மிரட்டுவதாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் ஆ ஜெசி அவர்களின் இல்லத்திற்கு சென்று புகார் தெரிவித்தனர். உடனடியாக அங்கு விரைந்து சென்று அந்த ஒப்பந்தக்காரர்களிடம் கேள்வி கேட்டதற்கு மக்கள் கூறுவது போல் அப்படியெல்லாம் அடிக்கடி தண்ணீர் லீக் ஆகாது என்று கூறினார்கள்.
என்ன நினைக்கிறீங்கன்னா கீழே சும்மா போட்டு விடுவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி பண்றது கிடையாது. நான் மொத்தமா போட்டு மூடி விட்டுட்டு இந்த பேர் பிளாக்கே நீட்டா ரோடு லெவலுக்கு நான் பண்ணி தரேன் தான் நான் அப்பதை பிடிச்சி உங்ககிட்ட நான் சொல்லிட்டு
நீங்க இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் தருவான், நீங்க இருப்பீங்க. நாளைக்கு பத்தாயிரம் தருவா, நீங்க வேற இடத்துக்கு போயிருவீங்க. நான் இன்னொரு ஆள் போய் பேசிக்கிட்டு இருக்கணும், அவ்வளவுதான்.
உங்களை நாங்க எங்க போய் தேடுறது? உங்க கான்ட்ராக்ட் ஒர்க் நீங்க வாட்டு முடிச்சு விட்டு அடுத்து பெட்டியை தூக்கி ஓடி போயிருவீங்க.
ஆஹ் நீங்க இன்னைக்கு இருப்பீங்க, நாளைக்கு வேற இடத்துக்கு போயிருவீங்க, நாங்க போய் கத்திக்கணும். அது சொல்ல வரீங்க, போயிருவீங்க.
நீங்க போய் யார் மெயின்டைன் பண்றதா? நாங்க யார்கிட்ட போய் கேட்க?
இதே இடத்துல இன்னொருத்தர் வருவாரு, எந்த இடத்துல போய் இதை வந்து
ஒரு பாதாள சாக்கடைக்கு போய் பதினஞ்சு தடவை சொல்லியாச்சு இந்த ஏரியாவுக்கு.
அஞ்சு அஞ்சு வருஷமா பஞ்சாயத்து நாங்க தானே பார்க்க போறோம்.
பதினஞ்சு தடவை சொல்லியாச்சு பாதாள சாக்கடைக்கு.
அஞ்சு வருஷமா அந்த வேலையை நாங்க தானே பார்க்க போறோம்.
தம்பி, எத்தனை வருஷம் பார்த்தாலும் எங்களுக்கு வேணாம்ப்பா தொட்டி. ஒரே பேச்சு.
இல்ல இல்ல, நீங்க இதை சாதாரணமா ஒரு பாதாள சாக்கடை பண்றதுக்கு பதினஞ்சு பேர்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, ஏஐடி போய் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு.
ஆமா ஆமா, தண்ணி போகுது போகுது. தகவல் தகவல் கொடுத்தாச்சு, வந்துருவாங்க வந்துருவாங்க வந்துருவாங்க, பதறாதீங்க. இதுதான் நாங்க சொன்னோம்டா. ஏ நீங்க பாக்குற வேலை எதுவும் ஒழுங்கா பார்க்க மாட்டீங்கன்னு. ஒரு நாள் இந்த நேற்று சொல்லிருக்கோம், இந்த இன்னைக்கு காலையில சாயந்தரம் புடிங்கி போய்க்கிருக்கு தண்ணி. டெண்டர் எடுத்தோமா, திரும்ப அதை எடுத்து போய் சப்கான்ட்ராக்ட் விட்டோமா, அதோட போயிருவீங்க. இதுல ஏஐ அதிகாரி வந்து வார்டுக்குள்ள வேலை பார்க்கும்போது வந்து இறங்கி வந்து எங்கெங்க பைப்பு பதிக்கணும்னு சொல்லி நீங்க தாங்க அதுக்கு மார்க் பண்ணி கொடுக்கணும். இங்கிட்டு முப்பது ரோட விட்டுவிட்டு தெருக்குள்ள வந்து பதினஞ்சு ரோடுக்குள்ள வந்து குழாயை பதிச்சு அங்க போய் நீங்க வாழ்வை போட்டீங்கன்னா மனசாட்சி வேணாம் உங்களுக்கு. இந்த தெருக்குள்ள எப்படி வண்டி போகும் வரும் தான் நீ புடிங்கி எரிஞ்சுக்கிட்டு புடிங்கி போய்க்கிருக்கு. இங்க பாரு, எத்தனை சின்ன பிள்ளைங்க டியூஷன் போயிட்டு வர பிள்ளைய அதை தவறி விழுந்துச்சுன்னா அவங்க உயிருக்கு யாருங்க பதில் சொல்றது? தயவு செய்து ஒரு அதிகாரிகள் அவங்க வார்டுக்குள்ள வேலை பார்க்கும்போது அந்த ஸ்பாட்டுக்கு வந்து கரெக்டா நீங்க அதை பார்வையிட்டு முறையா அதை செயல்படுத்துறாங்கன்றதை மட்டும் நீங்க பாருங்க. அதுதான் உங்க வேலை. அதை விட்டுவிட்டா அலுவலகத்துல பார்த்துக்கிட்டு நாங்க ஏதாவது பேசலாம் போன்ல சார் சொல்லிட்டோம் சார், வந்துருவாங்க சார், பாத்துருவோம் சார். இதுக்கு ஒரு அதிகாரி தேவையா? அதை நாங்களே பார்த்துட்டு போறோம். இன்னைக்கு இத்தனை மக்கள் சேர்ந்து அந்த இடத்துல வந்து குரல் எழுப்பி வாக்குவாதம் பண்ணலன்னா இன்னைக்கு அந்த இடத்துல பறிச்சு விட்டு போயிருப்பார். நல்ல வேளை மக்கள் வந்து என்கிட்ட சொல்ல போய் நாங்க வந்து கரெக்டாக அந்த அதிகாரிகளை வர வச்சு அவங்களுக்கு அதை எடுத்து வச்சு இந்த இடத்துல வந்து இப்ப மெயின் ரோட்ல போட சொல்லிட்டோம். இப்ப அந்த தெருவில் என்னன்னு தெரியாம விட்டுட்டாங்க. இப்ப அந்த தெருவில் பாருங்க எப்படி பிடிங்கி போய்க்கிருக்குன்னு. வாங்குற பணத்துக்கு கொஞ்சமா மனசாட்சியா வேலை பாருங்க. ஏதோ கடமைக்கு ஏதோ ஒரு லைன் வாங்கினோம் கொடுத்தோம் போனோம்னு போகாதீங்க.